மேசராசி. மேசராசிக்காரங்க இன்றைக்கி பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். கடன்கள் வாங்குறதை இன்றைக்கி நீங்கள் தவிர்க்கலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி நீங்கள் யோசித்து நிதானமாக முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு கூட பிறந்தவங்க உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க இன்றைக்கி. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் போல்டாக செயல்படுவீங்க. நீங்கள் எடுத்த காரியத்தில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. பிரதர்ஸ் கூட வாக்குவாதம் பண்ண வேண்டாம். கப்புள்ஸ்குள்ளே சண்டை ஏற்படுற வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி நல்லது. வியாபாரத்தில் உங்களுக்கு இட இருந்த இடைஞ்சல்கள் எல்லாம் விலகும். மாதா வழியில் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் கிடைக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்றைக்கி சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்கள் பிதா கிட்ட இருந்து உங்களுக்கு இன்றைக்கி உதவி கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல செய்தி இன்றைக்கி உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கோட சந்திராஷ்டமம் முடிகிறதுனால மனசில் உள்ள குழப்பமெல்லாம் விலகும். மனசு இன்றைக்கி ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். வியாபாரத்தில் லாபம் வந்து சேரும். இதுவரை இருந்த தடைகளெல்லாம் விலகி சுமூகமாக எல்லாம் நடக்கும். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால தேவையில்லாத மனக்குழப்பம், பயம் ஏற்படலாம். பேச்சுவார்த்தைகளில் இன்றைக்கி கவனமாக இருக்கணும். வீண் விவாதங்களை தவிர்க்கணும். கப்புள்ஸ்குள்ளே தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்துக்கிட்டு அனுசரித்து போங்க. ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கவனமாக இருங்க. கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்க இன்றைக்கி புது முயற்சி எடுக்கிறது நல்லது. உங்கள் ஃபாதர் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாங்க. பிரதர்ஸ் உங்களோட அட்வைஸை ஏற்றுக்கிடுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்றைக்கி வந்து சேரும். உங்களை எதிர்த்து நின்ன எதிரிகள் எல்லாம் இன்றைக்கி விலகுவாங்க. பண வரவு இன்றைக்கி அதிகமாக கிடைக்கும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு மற்றவங்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் விலகும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். உங்களுக்கு இன்றைக்கி பண வரவு அதிகமாக இருக்கும். வியாபாரம் இன்றைக்கி அமோகமாக நடக்கும். இன்றைக்கி எதிர்பாராத விதமாக உங்கள் பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவீங்க. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க இன்றைக்கி உங்கள் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கோங்க. புது முயற்சியில் இன்றைக்கி ஈடுபட வேண்டாம். வீண் செலவுகள் ஏற்படும். அதனால் சிக்கனமாக இன்றைக்கி செலவு பண்ணுங்கள். வியாபாரம் இன்றைக்கி உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நடக்கும். உங்கள் முயற்சிகள் சாதகமாக நடக்க நீங்கள் இன்றைக்கி பொறுமையாக இருக்கிறது நல்லது.
தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி தேக ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் ப கூட பிறந்தவங்க கூட வாக்குவாதம் பண்ண வேண்டாம். நீங்கள் எடுக்கிற முயற்சி இழுபறியாக இருந்தாலும் செஞ்சு முடிச்சிருவீங்க சரியா. கப்புள்ஸ்குள்ளே வாக்குவாதம் பண்ண வேண்டாம். கவர்மெண்ட் வேலையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது இன்றைக்கி கைகூடும். மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு உங்கள் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்து இன்றைக்கி நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி எதிர்பாராத வகையில் பிரதர்ஸ் கிட்ட இருந்து உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பெரியவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க இன்றைக்கி. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி தேவையில்லாத அலைச்சல் செலவுகள் ஏற்படலாம். கப்புள்ஸ்குள்ள ஒற்றுமை ஏற்படும். பிரதர்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு எதிர்த்து நின்னவங்களெல்லாம் விலகிடுவாங்க. இன்றைக்கி நீங்கள் யாருக்கிட்டையும் வீண் விவாதம் செய்ய வேண்டாம். நீங்கள் கொடுத்த கடன் இன்றைக்கி வந்து சேரும் உங்களுக்கு. மீனராசி. மீனராசிக்காரங்க இன்றைக்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸால் சந்தோஷமாக இருப்பீங்க. வழக்கமான பணிகளில் இன்றைக்கி லாபம் அதிகமாக கிடைக்கும். தாய் மாமனோட சப்போர்ட் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இன்றைக்கி அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.